ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 6.
First பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு இங்கே மசாலா தோசை, மொறு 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 மொறுன்னு உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சூப்பரான ஒரு தோசாவும் ப்ளஸ் ஐயோ ஐயோ பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான். ஓகேவா? இப்போ எடுத்து வச்சுருவோம். மொறு மொறு தோசை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த தோசை அப்படின்னு. காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? இந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பியான ஒரு வீட்டிலையே நம்ம நல்லா நெய்யெல்லாம் சேர்த்து செஞ்ச சூப்பரான ஒரு மசால் தோசை. இப்போ அதுக்கு இங்கே தேங்காய் சட்னியை வச்சுக்குவோம். தேங்காய் பொட்டுக்கடலை நல்லா கடுகெல்லாம் போட்டு தாளித்து செம்ம சூப்பராக இருக்கும். அதையுமே அப்படியே வச்சு விட்டுருவோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட். இன்னொரு மசால் தோசை 3 ஃபோல்டு பண்ணது சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே நெய்யும் போட்டுக்கலாம், ஏற்கனவே போட்டிருக்கோம். பட்டர் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக. அதுக்குமே கொஞ்சம் அப்படியே சட்னியை வச்சு விட்டுக்குவோம். வந்து வச்ச சாதமே எனக்கு இருக்குது, அதனால் சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா திடீர்னு என் பையன் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டான் நேற்று, அதனால் அதையே நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கடுத்து இங்கே புளிச்ச கீரை பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். அடுத்து இங்கே வந்து கருணக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே ரசம் இருக்குது. அடுத்து இங்கே வெள்ளரிக்காய் இருக்குது. இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு ஒரு சப்பாத்தியும் நெக்ஸ்ட் வந்து 2 கருணக்கிழங்கு பற்றி புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை மூணையும் போட்டு சட்னி பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்துட்டு பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு கீழே வந்துட்டு ஒரு 2 சின்ன சப்பாத்தியும் ஒரு 2 இட்லி கீழே கருணக்கிழங்கு வச்சுருக்கேன். அடுத்து சட்னி எடுத்து வச்சுருக்கேன் அவனுக்கு, இந்த புதினா கொத்தமல்லி சட்னி. இதுதான் வெள்ளரிக்காய் இருக்குது. அன்றைக்கி லஞ்ச் எங்கள் வீட்டில், உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.